ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊஞ்சலாடும் உரிமைகள் அத்தியாயம் 15. That that என்று கைதட்டும் சத்தம் கேட்க அனைவரும் திரும்பி பார்த்தார்கள். அங்கே நின்று இருந்தான் ஆதித்யா. அவனை கண்டதும் சீராளனும் கதிரவனும் எழுந்து விட்டார்கள். என்ன மாமா, ரொம்ப நாள் கழிச்சு மானரோஷமுள்ள ஒரு பொண்ணை பார்க்கிறேன். பரவாயில்லை. பல நாள் நான் யோசிப்பேன். தொழில், பணம் எல்லாவற்றிலும் நேர்மையா இருக்கிற நீங்க எங்கே தவறு செய்தீங்க என்று இப்ப புரியுது எங்கேன்னு என்று பாக்கியாவை ஒரு பார்வை பார்த்தவன் கதிரவனை ஒரு முறை முறைத்தவன், உன்னை விட 8 வயசு சின்னவ, அவளுக்கு இருக்கும் தெளிவு உனக்கு இல்லை. உன் அப்பா மாதிரி இந்த விஷயத்திலையும் இரு என்றவன் கயல்விழியிடம் திரும்பி, நான் உன்னை என் பகுதிக்குத்தான் வரக்கூடாதுன்னு சொன்னேன். உன்னை இந்த வீட்டுக்கு கூட்டி வரும் முன் உன் அப்பாவும் அண்ணனும் என்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் கூட்டி வந்தாங்க. என் அனுமதி இல்லாமல் யாரும் இங்கே இருக்க முடியாது என்றான். அது என்ன தேவைக்கு சார்? என் கைகால் நல்லா இருக்கு, உடம்புல தெம்பு இருக்கு. நானும் என் அண்ணனும் ஒரு வேலை பார்த்து கஞ்சி குடிச்சுக்குவோம். எதுக்கு உங்கள் ஒட்டுல நாங்கள் இருக்கணும்? எலி வலைனாலும் தனி வலை வேணும். ஆனாலும் இங்கே நாங்கள் தனியாக போகும் வரை இடம் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks என்றான் அவனிடம். அவளை கீழிருந்து மேலாக ஒரு பார்வை பார்த்தவன் அப்படியே லிஃப்ட் பக்கம் சென்று விட்டான். என்ன கயல், அவர்கிட்ட ஏன் இப்படியெல்லாம் பேசுகிற? அவர் யாருன்னு தெரியுமா என்று கதிரவன் சங்கடமாக ஆராத்யாவை பார்த்தபடி கேட்க, நான் என்ன சொன்னேன்? தப்பா எதுவும் சொல்லலையே என்று அவள் சொல்ல, தப்பா சொல்லலையா? அவன் யாருன்னு நினைச்ச? நீ சொன்ன மாதிரி அவன் இந்த ஊருக்கே மகாராஜா தான். என் அண்ணன் மகன். யாருக்கு இந்த வீட்டில் உரிமை இல்லைன்னு சொன்ன? எனக்கா? நான் இந்த வீட்டில் பிறந்தவ. நான் பிறந்த வீடு இது. என் மகளோட புகுந்த வீடு இது. ஐயோ பாவம்னு அவன் இவங்க 2 பேருக்காக உன்னை வீட்டிற்குள் விட்டிருக்கிறான். நீ என்னடான்னா அவன்கிட்ட கொஞ்சம் கூட பயமில்லாம பேசுற? தராதரம் தெரியாத பட்டிக்காட்டை கூட்டி வந்தா இப்படித்தான் என்று கணவனையும் மகனையும் பார்த்து முறைத்து விட்டு, அதுதான் உன் தங்கச்சி கூப்பிடுறாளே, எலி வலைக்கு போக வேண்டியது தானே, நல்லா போ. அப்படியே இதோ உனக்காக அவ அண்ணன் கிட்ட போராடிக்கிட்டு இருக்காளே, இவளையும் மறந்துரு. உன் தங்கச்சிக்கு அவளை மாதிரி ஒருத்தியை பார்த்து உனக்கு கட்டி வைப்பா. உன் அப்பாவுக்கு உன் அம்மாவை கட்டி வச்ச மாதிரி நீயும் உன் அப்பா மாதிரி இரு என்று சொல்லிவிட்டு கண் கலங்கி நின்ற ஆராத்தியாவை இழுத்து கொண்டு பாக்கியா உள்ளே போய்விட்டாள். சீராளன் மகனிடம் வந்தவர், ஒன்றும் வருத்தப்படாத, எல்லாம் சரியாகும் என்றவர் கயலை சங்கடமாக ஒரு பார்வை பார்த்தபடி சென்றார். அவருக்கு மகளை பற்றி தரம் இல்லை, தகுதி இல்லை என்று பாக்கியா சொன்னபோது கோபம் வந்தது. ஆனால் காட்ட முடியலை. பாக்கியா கிட்ட அப்படியெல்லாம் காட்டிவிட முடியாது. ஒரு வார்த்தை பேசினால் ஒரு மாதத்திற்கு வச்சு செய்வாள். இவளிடம் பேசி மீள முடியாது. அதுவும் இயல்பிலேயே சாதுவான சீராளனால் முடியவே முடியாது. அப்பா சென்றதும் ஆஷா கதிரவனிடம் வந்து, நல்ல நேரம் பார்த்து இவளை கூட்டி வந்திருக்காய், உன் வாழ்க்கைக்கு ஒல வைக்க போறா, முதல்ல இவளை கூட்டி போய் ஊரில் விட்டுட்டு வா என்றபடி இவளை நக்கலாக பார்த்து முறைத்தபடி சென்றார். கயல்விழிக்கு ஒன்றுமே புரியலை. எதுக்காக எல்லாரும் இப்படி கோவிச்சுக்கிட்டு போறாக, நான் அப்படி என்ன சொல்லிட்டேன் என்று அவள் கேட்க, தன்னை சுதாரித்து கொண்ட கதிரவன், விடு கயல், வா சாப்பிடலாம், சாப்பிட்டுட்டு நீ ஆராத்தியா கூட அவ அறையில் தூங்கு என்றான். ஐயோ வேண்டாம்னா, இவங்க யாரோடவும் நான் போகல, உன் கூடவே இருக்கேன் என்றாள். உண்மையில் கதிருக்குமே சங்கடம்தான். ஏனென்றால் என்னதான் கூட பிறந்தவள் என்றாலும் ஒன்றாக வளர்ந்தது இல்லை. மனதால் அவள் என் தங்கை என்றாலும் சிறு வயது முதல் பழகிய பழக்கம் பெண் பிள்ளைகள் கிட்ட தள்ளி நின்றே பழகுவான். இந்த குணம்தான் ஆராத்யாவை அவன் பக்கம் ஈர்த்தது. சில விஷயம் பாக்கியா பேசியது புரிவது மாதிரியும் இருந்தது, புரியாத மாதிரியும் இருந்தது. கதிரவனும் கயல்விழியிடம் மனம் திறந்து எதையும் பேசலை. எனவே அந்த வீட்டில் என்ன நடக்குது, என்ன பேசிக்கொள்கிறார்கள் என்று சில விஷயங்களில் புரியலை. அண்ணனிடம் கேட்க ஆசைதான், ஆனால் அவன் முகம் உம்மென்று இருந்தது. எனவே வாயை மூடிக்கொண்டாள். கதிரவன் கயலை சாப்பிட சொல்லி அருகே இருந்தான். அவளும் சாப்பிட்டாள். பிறகு நீ போய் இரு, ஆராத்யா வருவா என்றவன் பாக்கியாவின் அறை நோக்கி சென்றான். என்ன உடன்பிறப்பை சாப்பிட வச்சுட்டு வந்துட்டியா என்று ஆஷா கேட்க, அம்மா அவ சின்ன பொண்ணு, அவ வளர்ந்த சூழ்நிலை அப்படி, அவ கூப்பிட்டா உடனே நான் போயிருவேனா? நான் யாருக்காகவும் இங்கே இருக்கலை, உங்களுக்காக மட்டும்தான் இங்கே இருக்கேன். நீங்கள் மட்டும் இல்லைனா கயல் சொன்னபடி நான் அவ கூட தனியாகத்தான் போயிருப்பேன். உங்களை விட்டுட்டு என்னால் போக முடியாது என்றான். இப்போதுதான் பாக்கியாவின் மனம் நிம்மதியானது. சரி வாங்க எல்லாரும் சாப்பிடலாம் என்று அனைவரையும் கூட்டி வந்து குடும்பத்தோடு சாப்பிட்டார்கள். வீட்டிற்குள் இருந்த சிசிடிவி மூலம் இதை பார்த்த ஆதித்யா, பாவம் அந்த பொண்ணை ஒதுக்கி விட்டுட்டானுங்க, இந்த அறிவாளியும் அவளை தனியாக சாப்பிடச் சொல்றான் என்று கதிரவனை திட்டினான். இத்தனை நாள் அவன் என்ன செய்தாலும் கண்டுகொள்ளாத ஆதித்யாவிற்கு அவன் கயலை தனியாக சாப்பிட வைத்தது ஏனோ பிடிக்கலை. கயல் மாடிக்கு வந்தவள் அங்கே உள்ள ஹாலில் நின்றபடி, அங்கே இருந்த ஷோகேஷின் முன் நின்றபடி அவள் ஏதோ செய்ய, அவன் அந்த திரையை பெரிதாக்கினான். கயல் அந்த ஷோகேஸ் கண்ணாடியை பார்த்தபடி கண்ணை பெருசா உருட்டி முழித்தாள். உஷ், எவ்வளவு பெரிய கண்ணு இவளுக்கு என்று தோன்றியது ஆதித்யாவிற்கு. ஆனால் அந்த ஷோகேஷின் மேல்தான் சிசிடிவி கேமரா இருந்தது. எனவே அவள் செய்த அஷ்ட கோணல்கள் அனைத்தும் அவள் அவனை பார்த்து செய்வது போலவே தெரிந்தது. மூக்கை ஒரு விரலால் தூக்கி ஏதோ செய்தாள். பார்க்கவே அத்தனை கன்றாவியாக இருந்தது. ஆனால் யாரும் தன்னை பார்க்கலை என்ற போதுதான் ஒருத்தர் ரொம்ப இயல்பாக இருப்பார்கள். எனவேதான் அவளை பார்த்தான். அவன் அவளை கூர்ந்து பார்க்க காரணம் அவள் பேச்சுக்கள் தான். அதுவும் அவள் பாக்கியாவை சட்டையே செய்வது இல்லை. அதுவே அவனுக்கு அவளை பார்க்க முழு காரணம். இந்த வீட்டிற்குள் அவனுக்கு பிறகு பாக்கியாவை எதிர்க்கும் முதல் ஆள் இவள்தான். அவன் பாக்கியாவை கண்டுகொள்ளாதது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஏனென்றால் மொத்த சொத்தும் ஆதித்யா பேரில்தான் இருந்தது. அவன்தான் ஆராத்யாவிற்கு கொடுக்கணும். அதை இன்னும் தெளிவாக அவன் அப்பா செய்துவிட்டு போயிருக்கார். அத்தையினுடைய அத்தனை தில்லாலங்கடி வேலையும் அவனுக்கு தெரியும். ஏனென்றால் வெறும் சிசிடிவியை மட்டும் அவன் நம்புவது இல்லை. ஏனென்றால் பாக்கியா எப்போதும் அவளது அறையில்தான் மீட்டிங் போடுவது. ஏனென்றால் வீட்டின் எந்த அறைக்குள்ளும் சிசிடிவி இல்லை. ஆனால் அவனுடைய ஆட்கள் அங்கே உண்டு. எல்லா விஷயமும் தெரிந்தாலும் அறைக்குள் அவர்கள் பேசுவது கேட்காது தானே. அவனுடைய ஒரே கோபம் தங்கையின் திருமணம் தடைபட்டு நிற்பதுதான். என்னை ஒன்றும் செய்ய முடியாததால் அத்தை ஒன்றுமறியாத ஆறாவை கேடயமாக அவன் முன் வைத்துக்கொண்டு பின்னாடி அவர் நிற்கிறார். கயல்விழி ஒத்தையில் இருக்க முடியாமல் தன் உருவத்தை கண்ணாடியில் பார்த்தபடி கோணங்கி சேட்டைகள் செய்து கொண்டு இருந்தாள். இடையிடையே சற்று பயத்துடன் சுற்றுமுற்றும் பார்த்தாள். இவ ஏன் இப்படி பயப்படுறா என்று நினைத்தான். பிறகு ஆஃப் செய்து விட்டான். சாப்பிட்டு விட்டு மேலே வந்த ஆராத்தியா இவளை கண்டதும், சாரி கயல், டைம் ஆயிடுச்சு வா என்று தன் அறைக்குள் கூட்டிச் சென்றாள். அந்த அறையை பார்த்த கயல் வாயை பிளந்தாள். வெளியே பார்க்க அது ஒரு அறை, ஆனால் உள்ளே நாலைந்து பிரிவாக இருந்தது. உள்ளே நுழைந்தவுடன் பெரிய உயர்ரக சோஃபாக்கள் போடப்பட்டு இருந்தது. வரவேற்பறை மாதிரி இருந்தது. அதன் ஒரு பக்கத்தில் மிகப்பெரிய புகைப்படம் சுவற்றில் இருந்தது. கயல்விழி அந்த போட்டோவை பார்க்க, என்னோட அம்மா அப்பா என்றாள் ஆராத்தியா. ரொம்ப அழகா இருக்காங்க உங்க அம்மா என்றாள். ஆனால் நான் பார்த்தது இல்லை என்றாள். ஓ, அப்போ உங்க அம்மா அப்பா இறந்தபோது உங்களுக்கு என்ன வயசு? 2 வயசாம். எனக்கு அவ்வளவா எதுவுமே தெரியாது, ஞாபகமே இல்லை. அண்ணன் தான் பாவம், அம்மா கூடவே இருப்பாராம். அண்ணாதான் அம்மா இறந்த பிறகு தனிமைப்பட்டு போயிட்டார்.
ஏன் உங்கள் அத்தை அவரை பார்த்துக்கலையா? அண்ணா அத்தை கூட ஒட்டவே மாட்டார். அவர் எப்பவுமே அம்மா கூடத்தான் இருப்பாராம். அத்தையை அண்ணனுக்கு பிடிக்காது. ஏன் என்றாள் ஆச்சரியமாக. ஏன் இப்படி ஆச்சரியப்படுற என்று ஆராத்யா கேட்க, இல்லை, தாய் தந்தை இல்லாமல் வளரும்போது வீட்டில் இருக்கும் பெரியவர் உங்கள் அத்தை தான். அவரை எப்படி பிடிக்காமல் போகும்? அதுவா, அம்மாவுக்கும் அத்தைக்கும் எப்பவுமே ஒத்துக்காது போல. அண்ணா சின்ன வயதாக இருக்கும்போது அத்தை அம்மா கூட சண்டை போடுவாங்களாம். அதனால் அம்மா அழுவாங்களாம். அதை பார்த்ததால் சின்ன வயதில் இருந்தே அத்தைனா என் அண்ணனுக்கு பிடிக்காது. எப்பவும் தனியாகத்தான் இருப்பார். அப்புறம் கல்லூரிக்கு வெளிநாடு போய்விட்டார். அதன் பிறகு இன்று வரை ரெண்டு பேருக்கும் ஒத்து வராது என்றாள். சுற்றுமுற்றும் பார்த்தபடி வந்தாள். அடுத்து பெரிய படுக்கை அறை. அங்கே அழகான இன்டீரியர் செய்யப்பட்டு பெரிய குவீன் சைஸ் மெத்தை போடப்பட்டு இருந்தது. அவளுக்கு பெயர் தெரியாதுதான், மெத்தையின் பெயர் தெரியாதுதான் என்றாலும், நீங்கள் ஒரு ஆளுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய கட்டில் மெத்தை என்றாள் கயல். அதுதான் நீ இப்போ வந்துட்டியே என்றாள் ஆராத்தியா. ஆமாம் ஆமாம், ஊரில் இருந்து கயல் வரப்போறா, அவ தனியாக படுக்க பயப்படுவான்னு உங்கள் அத்தை இவ்வளவு பெரிய மெத்தை கட்டில் வாங்கி போட்டாங்களா என்று கயல் கண்ணை உருட்டி உருட்டி கேட்க ஆராத்தியா சிரித்து விட்டாள். நீயும் என் அண்ணன் மாதிரி எதற்கெடுத்தாலும் என் அத்தையை குறை சொல்றியே. ஆமாம் ஆமாம், வேண்டாத மருமகள், கைப்பட்டாலும் குத்தம் கால்பட்டாலும் குத்தம் அப்படின்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் என்றாள். அதன் ஒரு பக்கம் கண்ணாடி கதவு. அதை திறந்தால் மிகப்பெரிய பால்கனி. அதில் முல்லை மலர் வாசம் குப்பென்று வீசியது. அதில் விதவிதமான பூச்செடிகள் தொட்டிகளில் இருந்தது. மிகப்பெரிய ஊஞ்சல் ஒன்று அங்கே இருந்தது. அதை பார்த்த கயல் ஏதோ பொக்கிஷத்தை கண்ட மாதிரி துள்ளி குதித்தாள். ஐ, ஊஞ்சல் என்று ஆர்வமாய் அதன் அருகே போய் தொட்டு பார்த்தாள். அத்தனை அழகாக வலுவலுன்னு இருந்தது. உனக்கு ஊஞ்சல்னா ரொம்ப பிடிக்குமா என்று ஆரா கேட்க, ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் கட்டுறது தான் கஷ்டம், அதனால் எங்கள் வீட்டில் இல்லை. ஆராத்தியா புரியாமல் பார்க்க, எங்கள் வீடு சின்னதாக உயரமே இல்லாமல் இருக்கும். அப்புறம் அதில் ஊஞ்சல் கட்டி ஆடுற அளவு வலுவாகவும் இருக்காது. அதனால் வெளியே தோட்டத்தில் ஒரு பெரிய வேப்ப மரம் இருக்கும், அதில் தான் கட்டலாம். ஆனால் அம்மாவால் மரம் ஏறி கட்ட முடியாது. அதனால் எப்போவாவது கவிதாவோட அப்பா அந்த மாமாவை நொச்சு பண்ணி நானும் கவிதாவும் கூட்டி வந்து என் அம்மாவோட ரேஷன் கடை சேலையை அதில் கட்டி அதில் விளையாடுவோம். ஆனால் 4-5 மாசத்துல மழை வெயிலில் கிடந்து சேலை இத்து போய் அந்து போயிடும். கவிதா வீட்டில் அவள் அப்பா கீழே சின்னதாக பலகை வச்சு அதை கயிற்றுல கட்டி மரத்தில் கட்டியிருப்பார். அந்த ஊஞ்சல் சேலையில் கட்டுற ஊஞ்சலை அந்த ஊஞ்சல், சேலையில் கட்டுற ஊஞ்சல் எல்லாம் ஒரு ஆள் தான் ஆட முடியும். அதுக்கு மேலே முடியாது. அதுவும் 12 வயசு வரை தான் ஆடினோம். அப்புறம் கவிதா பெரிய மனுஷியாகிட்டா. அதுக்கப்புறம் ஊஞ்சல் ஆடக்கூடாதுன்னு அவள் அம்மா சொல்லிட்டாங்க. நான் 15 வயசு வரைக்கும் எங்கள் வீட்டில் அப்பப்போ அடம் பிடிச்சி கட்டி ஆடுவேன். அதுவும் போச்சு. நான் பெரிய பொண்ணு ஆன பிறகு என்னையும் ஆடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நானும் கவிதாவும் குளிக்க கம்மாய்க்கு போவோம்.